வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்க்குற உங்கள் எல்லாருக்குமே முருகப்பெருமானோட அருள் முழுமையாக கிடைக்க நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன் பெறட்டும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகப்பெருமான் நம்ம கூட தான் இருக்காரு, நம்ம வேண்டுதல்களை கேட்டுக்கிட்டே தான் இருக்காரு அப்படிங்கிறதுக்கான சில அறிகுறிகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளில் பல பேருக்கு பல ஆசைகள் இருக்குது, பல வேண்டுதல்கள் இருக்குது. அது சொந்த வீடு வேணும் அப்படின்னு இருக்கலாம், சீக்கிரம் கல்யாணம் ஆகணும் அப்படின்னு இருக்கலாம், குழந்தை வரம் வேண்டி இருக்கலாம், சொந்த வீடு வேணும், உடல் ஆரோக்கியம், மன அமைதி, மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை அப்படின்னு சொல்லி பல வேண்டுதல்கள், பல ஆசைகள் நமக்கு இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம யார்கிட்ட சொல்லுவோம்? நிச்சயமாக அவங்கவுங்களுக்கு பிடிச்ச கடவுள்கள்கிட்ட தான் சொல்லுவோம். அது எல்லாமே நடக்குதா, நம்ம வேண்டுறது எல்லாத்தையுமே கடவுள் கேட்குறாரா அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறக்கான சில அறிகுறிகள் பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி முருகப்பெருமான் என் கூட தான் இருக்காரு அப்படின்றதுக்கு எனக்கு பல அறிகுறிகள் முருகப்பெருமான் காமிச்சிருக்காரு. அதில் சில வீடியோ கிளிப்ஸை தான் உங்ககிட்ட காமிக்கிறேன். எங்கள் வீட்டுக்கு தினமும் மயில் வரும், காகம் வரும். நான் ஒரு விஷயம் வேண்டுறேன் அப்படின்னா பல்லி சத்தம் கொடுக்கும். அப்படி பல அறிகுறிகள் எனக்கு காமிச்சிருக்காரு. மயில் முதல்ல இருந்தே எங்கள் வீட்டுக்கு வருமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. முருகப்பெருமானை வேண்டி கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல், திருப்புகழ் இதெல்லாம் படிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் மயில் ரூபத்தில் முருகப்பெருமான் எங்கள் வீட்டில் காட்சி கொடுக்குறாரு. இது இந்த ஃபோட்டோ வந்து எனக்கு பயங்கரமான ஹாப்பியான ஒரு மொமெண்ட்டு. இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் கொடுத்து ஒரு ஆறு மாதம் ஆச்சு. அதோட பில்லை வந்து நாங்கள் தொலைச்சிட்டோம், கொடுத்ததவே நாங்கள் மறந்துட்டோம். இந்த இமேஜ் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான இமேஜ். ஏன்னா வடபழனி கோயிலுக்கு மொத மொத நான் போனப்ப கோபுரத்தை பார்த்து முருகா என் கூட எப்பயுமே இருப்பா அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அப்படியே திரும்பி பார்க்குறப்ப ஒரு கடையில் இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் இருந்துச்சு. அன்னைக்கே முடிவு பண்ணேன், இந்த ஃபோட்டோவை நம்ம கண்டிப்பாக வாங்கியே ஆகணும், சாமி கும்பிட்டுட்டு வந்து வாங்கிக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கோவிலுக்கு போயிட்டு திருப்பி வர்றப்ப அந்த கடைக்கார அண்ணாட்ட எவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப சிக்ஸ் ஃபிஃப்டி சம்திங் சொன்னார். இது அதை விட ஃப்ரே பெரிய ஃப்ரேமாக தான், இந்த ஃபோட்டோவோட அது பெரிய ஃப்ரேமாக இருந்துச்சு. ஆனால் என்கிட்ட அப்போ வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் சம்திங் தான் இருந்தனால என்னால் அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் வாங்கவே முடியலை. சரி, அடுத்து பழனிக்கு போகிறப்ப கண்டிப்பாக அந்த ஃபோட்டோ இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் பழனிக்கும் போய் பார்த்தேன். எனக்கு இந்த ஃப்ரேம் கிடைக்கவே இல்லை. நெட்டில் தேடி பார்த்தும் எனக்கு கிடைக்கல. சரி, நம்மளாம் ஃப்ரேம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெட்டில் தேடி பார்க்குறப்பயுமே எனக்கு இந்த ஃப்ரேம் கிடைக்கவே இல்லை. அதாவது இந்த இமேஜே எனக்கு கிடைக்கவே இல்லை. ரொம்ப நாள் கழித்து நானே மறந்துட்டேன். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கப்ப இந்த ஃபோட்டோ வந்துச்சு. அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதை இதை எடிட் பண்ணி ஃப்ரேம் போட கொடுத்தாச்சு. இதை ஃப்ரேம் போட கொடுத்ததே எப்படி மறந்தேனே தெரில. எனக்கு இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது. கரெக்டாக தைப்பூசத்தன்னைக்கு காலையில் அவங்க வாங்கிட்டு வந்தாங்க. எப்படி பில்லு காணாம போனால் தரமாட்டாங்க அப்படின்னு சொன்னீங்களே, எப்படி கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லவும் மொபைலில் ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தேன் அந்த பில்லை. அதை கொடுத்தோடனே அதை காமிச்சோடனே ஃப்ரேம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுவும் தைப்பூசத்தன்னைக்கு முருகப்பெருமான் எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த இமேஜில் இந்த ஃப்ரேம் எங்கள் வீட்டுக்கு வந்தப்போ ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்தேன். முருகப்பெருமான் நம்ம கூட தான் இருக்கார் அப்படின்றத எனக்கு உணர்த்திக்கிட்டே தான் இருக்கார் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். இந்த ஃபோட்டோ எனக்கு ஏன் ரொம்ப ஸ்பெஷல்னால், முருகப்பெருமானாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் குழந்தை முருகன் இமேஜ் பார்த்தாலே எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஒரு மெய் சிலிர்ப்பாக இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த ஃப்ரேமில் கரெக்டாக முருகப்பெருமான் அவரோட குட்டி காலை எடுத்து வச்சு வர மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த இமேஜ் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக அவரே நம்ம வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த இமேஜ் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக அதை பார்த்தாலே எனக்கு ஏதோ கண்ணீர் தன்னால் வந்துடும். அதுவும் தைப்பூசத்தன்னைக்கு இந்த இமேஜ் எனக்கு கிடச்சனால ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். இந்த மாதிரி முருகப்பெருமான் உங்களோட வாழ்க்கையிலையும் பல அதிசயங்கள் நடத்தியிருப்பார். அவர் நம்மளோட வேண்டுதல்களை கேட்டுக்கிட்டு தான் இருக்காரா இல்லையா அப்படின்றதுக்கு சில அறிகுறிகளை நம்ம கோவிலுக்கு போகும்போதோ அல்லது கோவிலில் இருக்கும்போதோ நம்ம வேண்டிக்கிட்டு இருக்கப்ப சில அறிகுறிகள் மூலமாக நான் உன்னோட வேண்டுதலை கேட்டுட்டு தான் இருக்கேன், அதை நிறைவேற்ற போகிறேன் அப்படின்னு முருகப்பெருமான் நமக்கு காமிச்சிக்கிட்டு தான் இருப்பார். அதை நிறைய முருக பக்தர்கள் உணர்ந்திருப்பீங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அறிகுறிகள் இருந்தால் தான் முருகப்பெருமான் நம்மளோட வேண்டுதலை கேட்டுக்கிட்டு இருக்காரு, நிறைவேற்ற போகிறாரு அப்படின்னு அர்த்தமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. முருகப்பெருமான் கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஆனாலும் நம்மள பல பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், முருகப்பெருமான் நம்மளோட வேண்டுதலை கேட்டிருக்காரா, இல்லை அதை நிறைவேற்ற போகிறாரா, அதை ஏதாவது ஒரு சின்ன அறிகுறி மூலமாக நிறைய காட்டுப்பா எனக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்மள யோசிப்போம். அதில் முதல் அறிகுறியே முருகப்பெருமான் கோவிலுக்கு போய் முருகப்பெருமானை பார்த்தாலே நம்ம கண்ணில் தார தாரையாக கண்ணீர் கொட்ட ஆரம்பிச்சிடும். நான் திரும்ப திரும்ப கண்ணீர் கொட் வருது அப்படின்றத திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு முருகப்பெருமான் மேலே அவ்வளோ அன்பு இருக்குது அப்படிங்கிறதோட வெளிப்பாடு தான் அந்த கண்ணீரே. நிறைய பேருக்கு மற்ற கடவுள்களை கும்பிட்றப்ப கண்ணீர் வருமா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு வந்ததில்லை. முருகப்பெருமானை எப்போ கும்பிட ஆரம்பிச்சனோ அப்போ இருந்து தான் கண்ணில் அவரை பார்த்தாலே தார தாரையாக கண்ணீர் கொட்ட ஆரம்பிக்கிறது.
அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? உன்னை மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்தால் போதும்பா, என்னோட முழு அன்பை நீ ஏற்றுக்கிறணும் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தமே. வேறு எதுவுமே எனக்கு வேணாம் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் தான் கண்ணீர் நம்ம கண்ணில் இருந்து வர்றதே. அடுத்த அறிகுறி என்னன்னு பார்க்கலாமா? கோவிலில் நம்ம முருகப்பெருமானை பார்த்து வேண்டிக்கிட்டு இருக்கப்ப யாராவது மணி அடிப்பாங்க. அதாவது நிறைய பேர் மணி அடிப்பாங்க. அது எல்லாமே அந்த சகுனமா அப்படின்னு கேட்டால் அது கிடையாது. கரெக்டாக நம்ம வேண்டுதலை, நம்மளோட வேண்டுதலை முருகப்பெருமான் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கப்ப மணி அடிக்கும் பாருங்களேன், அதுதான் முருகப்பெருமான் நமக்கு கொடுக்குற அறிகுறி. உன்னோட வேண்டுதலை நான் கேட்டுட்டு அதை நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறதுக்கான அறிகுறி. அடுத்த அறிகுறி, கோவிலில் நம்ம இருக்கிறப்ப உங்களுக்கு யாராவது பிரசாதமோ அல்லது ஏதாவது ஒரு பொருள் கொடுக்குறாங்க அப்படின்னா முருகப்பெருமான் நம்மளோட வேண்டுதலை கேட்டுட்டாரு, அதை நிறைவேற்ற போகிறாரு அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் தான். கோவிலுக்கு நீங்கள் போகிறப்ப பிரசாதம் கொடுப்பாங்க. நம்மளாக போய் பிரசாதம் வாங்குறதுக்கும் இன்னொருத்தவங்க இந்தாங்க பிரசாதம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்படி யாராவது நீங்கள் போய் வாங்காமல் அவங்களா உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு முருகப்பெருமான் தான் நமக்கு கொடுக்குறாரு அப்படின்னு தான் அர்த்தம். உதாரணமாக நீங்கள் முருகன் கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வந்து சும்மா உட்காந்துருக்கப்ப யாராவது முருகனுக்கு உகந்த பொருட்கள், அதாவது அரளி மலரையோ இல்லை முருகனோட ஃபோட்டோவே உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா முருகன் உங்களோட வேண்டுதலை கேட்டுட்டு உங்களுக்கு அதை நிறைவேற்றி கொடுக்க போகிறாரு அப்படின்னு தான் அர்த்தம். நீங்கள் அதனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். அடுத்த அறிகுறி, நம்ம கோவிலில் முருகப்பெருமானை பார்த்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கப்ப ஃபோனில் ரிங் அடிக்கும், இல்லை மெசேஜோட ஒலி கேட்கும். அந்த ஃபோன் காலை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க, நான் இந்த முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்தேன், அதை உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நினச்சேன், அதனால் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நம்ம வேண்டிகிட்டு இருக்க முருகப்பெருமான் நமக்கு இந்த அறிகுறி காமிக்கிறாரு. இந்த கோவிலுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா நீங்கள் வேண்டுற விஷயம் நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு முருகப்பெருமான் தான் அவங்க மூலமாக நமக்கு தெரியப்படுத்துகிறாரு அப்படின்னு தான் அது ஆனால் அர்த்தம். எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க கோவிலில் வேண்டிகிட்டு இருக்கப்ப அவங்களுக்கு ஃபோன் வந்துச்சான். எரிச்சப்பட்டுக்கிட்டே நம்ம சாமி கும்பிட்டுட்டு இருக்கப்ப ஏன்டா கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்து பேசுகிறப்ப, பழனிக்கு போயிட்டு வந்தேன், பிரசாதம் கொடுக்குறக்காக வீட்டுக்கு வந்தேன், உங்களை ஆளை காணோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அப்போ முருகப்பெருமான் தான் நமக்கு பழனிக்கு வர சொல்கிறாரு அப்படின்னு அவங்க நினச்சிட்டு பழனிக்கு போயிட்டு வந்து ஒரு ரெண்டு நாள்லையே அவங்க வேண்டின விஷயம் முருகப்பெருமான் நடத்தி கொடுத்துட்டாரு. இப்படியும் முருகப்பெருமான் நமக்கு அறிகுறி காமிப்பார். அடுத்து முருகன் கோவிலில் ஏதாவது ஒரு குழந்தை நம்ம வேண்டுதலை முருகப்பெருமான் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கப்ப ஒரு குழந்தை நம்மளை பார்த்து சிரிக்குது அப்படின்னா அந்த வேண்டுதல் சக்ஸஸ் ஆக போகுது, அது முருகப்பெருமானே நமக்கு காட்டுற அறிகுறி தான் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறணும்.
முருகன் கோவிலுக்கு போய் முருகப்பெருமானை பார்த்து நம்மளோட வேண்டுதலை சொன்னதுக்கப்புறமும் நம்மளோட மனம் வந்து ஒரு குழப்ப நிலையில் இருக்கிற மாதிரி இருக்கப்ப திடீர்னு ஃபோனை எடுத்து பார்த்தோன்னா அதில் முருகப்பெருமான் நமக்கான மெசேஜை கண்டிப்பாக சொல்லியிருப்பார். இதை நிறைய முருக பக்தர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. ஏதாவது ஒரு வாக்கியங்கள், அதாவது முருகன் வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உன் கூட தான் இருக்கேன், உன்னோட வேண்டுதலை நிறைவேற்ற போகிறேன் அப்படின்னு மாதிரி ஏதாவது ஒரு வாக்கியம் உங்கள் கண்ணில் படும். அப்பையும் நீங்கள் புரிஞ்சுக்கிறணும், முருகப்பெருமான் உங்களோட வேண்டுதலை கேட்டுட்டாரு, அதை நிறைவேற்ற போகிறாரு அப்படிங்கிறக்கான அறிகுறியைத்தான் முருகப்பெருமான் நமக்கு காமிச்சிருக்காரு அப்படின்னு நீங்கள் சந்தோஷமாக அதை ஏற்றுக்கிறணும். இந்த மாதிரி முருகன் வாக்கு, நீங்கள் ஏதாவது ஒரு சிக்கலான மனநிலை இருக்கப்ப முருகன் வாக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது வாக்கியங்கள் உங்கள் கண்ணில் பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நீங்கள் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே முருகன் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி நீங்கள் தெருவில் நடந்து போய்கிட்டு இருக்கப்ப, அதுவும் நீங்கள் மனக்குழப்பமான மனநிலையில் நீங்கள் நடந்து போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, அப்போ யாராவது ஒரு பெண் வந்து தலையை சிக்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, உங்களோட உங்களுக்கு ஏதாவது தீர்க்கவே முடியாத ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது சரியாக போகுது அப்படின்றதுக்கான அறிகுறி தான் முருகப்பெருமான் நமக்கு காட்டுறாரு. அதாவது தலை விரித்து போட்டிருந்தா கெட்ட சகுனம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தலையை சும்மா விரித்து போட்டு நிற்கிறாங்க அப்படின்னா அது கிடையாது, சிக்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அதாவது சிக்கலான முடியை சிக்க எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த பிரச்சனை ரொம்ப தீர்க்கவே முடியாத பிரச்சனை உங்களுக்கு சரியாக போகுது அப்படின்னு தான் அர்த்தம். அடுத்து முருகன் கோவிலுக்கு போய் நம்ம முருகப்பெருமானை பார்த்து நம்மளோட வேண்டுதலை சொல்லிக்கிட்டு இருக்கப்ப யாராவது சத்தமாக சிரிக்கிறாங்க அப்படின்னா முருகப்பெருமான் நம்மளோட வேண்டுதலை கேட்டுட்டாரு அப்படின்னு தான் அர்த்தம். அந்த காரியம் வெற்றி அடைய போகுது அப்படின்னு தான் அர்த்தம். அடுத்து கோவிலில் யாராவது உங்களுக்கு பழம் கொடுக்குறாங்க, அதாவது வாழைப்பழமாக இருக்கட்டும், ஆப்பிள், எந்த பழமாக இருக்கட்டும் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச காரியம் முருகப்பெருமான் கண்டிப்பாக நடத்தி கொடுக்க போகிறாரு அப்படின்னு தான் அர்த்தம். இதுக்கு உதாரணம் ஒன்று சொல்லணும். என்னோடய வாழ்க்கையில் நடந்த அனுபவம் தான். நான் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க முருகன் கோவிலுக்கு நான், அம்மா, அத்தை, பாப்பா அவங்க எல்லாருமே போயிருக்கோம். அப்போ எல்லாருக்குமே ஒரு அம்மா வந்து பழம் கொடுத்தாங்க. என் நானும் அங்கனக்குள்ளே தான் உட்காந்துருக்கேன். என்னை தவிர்த்து மற்ற எல்லாருக்குமே பழம் கொடுத்துட்டாங்க. எனக்கு அப்போவே ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா எல்லாருக்கும் கொடுத்தாங்க, நமக்கு மட்டும் கொடுக்கல, அவங்ககிட்ட இல்லை, அவ்வளோதான் இருந்துச்சு, அதை கொடுத்துட்டாங்க, நமக்கு மட்டும் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அம்மாவோட பழத்தை எனக்கு கொடுத்தாங்க. இருந்தாலும் எனக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் நான் வேண்டின விஷயம் வந்து எனக்கு நடக்கலை. அப்போவே முருகப்பெருமான் எனக்கு அறிகுறி காமிச்சிருக்காரு, நீ வேண்டின விஷயம் நடக்காது, அதனால அது மேலே நீ ஆசைப்படாத அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் அன்னைக்கே எனக்கு அறிகுறி காமிச்சிருக்காரு.
அடுத்த அறிகுறி, கோவிலுக்கு போகிறப்பையோ இல்லை கோவிலேருந்து வெளியில் வர்றப்பையோ நம்ம பசுமாடோ கிளி, மயில், புறா, சிட்டுக்குருவி இந்த மாதிரி ஏதாவது ஒரு உயிரினத்தை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அந்த காரியம் வெற்றி அடைய போகுது, அது முருகப்பெருமான் நமக்கு நடத்தி கொடுக்க போகிறாரு அப்படின்னு தான் முருகப்பெருமான் நமக்கு அறிகுறி மூலமாக காட்டுறாரு அப்படின்னு அர்த்தம். அடுத்து கோவிலில் போய் முருகப்பெருமான்கிட்ட நம்ம ஒரு விஷயத்தை கேட்குறப்ப நம்மளை சுற்றி இருக்கவங்கள்ட்ட இருந்தே நமக்கான ஆன்சரை முருகப்பெருமான் கொடுப்பாரு. இல்லை நம்ம வேண்டிட்டு வந்து உட்கார்றப்ப மற்றவங்க பேசுகிறத நம்ம கவனித்து பார்த்தோன்னா அதுலேருந்து நமக்கான பதிலை முருகப்பெருமான் நிச்சயமாக கொடுப்பாரு. இது என்னோட அனுபவ உண்மைங்க. நிறைய விஷயங்களில் நான் இந்த விஷயத்தை பார்த்துருக்கேன். அடுத்து கோவிலில் பல்லி சத்தம் கேட்டாலும் நம்ம நினச்சது நடக்க போகுது அப்படின்னு தான் அர்த்தம். அதுவும் கிழக்கு திசையில் இருக்க பல்லி நம்மளை பார்த்து கத்துது, சாரி நம்மளை பார்த்து இல்லை கத்துது அப்படின்னாலே நம்ம முருகப்பெருமான் கிட்ட கேட்ட விஷயத்த முருகப்பெருமான் நமக்கு நடத்தி கொடுக்க போறாரு அப்படின்னு தான் அர்த்தம். அடுத்து முருகன் கோவிலுக்கு நம்ம போகிறப்ப, அதாவது எதேர்ச்சியாக நம்ம முருகன் கோவிலில் போய் சாமி கும்பிட நம்மளோட வேண்டுதலை முருகப்பெருமான்கிட்ட சொல்கிறதுக்காக நம்ம போவோம். அன்னைக்குன்னு பார்த்து முருகன் கோவிலில் முருகன் சிலையை தவிர்த்து மற்ற எல்லார் எல்லா சாமிகளும் தான் இருப்பாங்க. அவங்களில் யாராவது ஒரு சாமிக்கு அன்னைக்கு பாலாபிஷேகம் நடக்கும். அப்பையும் நம்மளோட வேண்டுதல் நிறைவேற போகுது அப்படிங்கிறக்கான அறிகுறியை தான் முருகப்பெருமான் நமக்கு காட்டுறாரு அப்படின்னு அர்த்தம். உதாரணமாக சொல்லணும்னா அன்னைக்கு பிரதோஷமாக இருக்கலாம். உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் முருகன் கோவிலுக்கு போகிறப்ப சிவபெருமானுக்கு பாலாபிஷேகம் நடக்கலாம். இல்லை தேய்பிறை அஷ்டமியாக இருக்கலாம், அன்னைக்கு பைரவருக்கு பாலாபிஷேகம் நடக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு கடவுளுக்கு பாலாபிஷேகத்தை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதுவும் உங்களோட வேண்டுதலை முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுக்க போகிறாரு அப்படின்னு தான் அர்த்தம். அடுத்து அடுத்த அறிகுறி என்னென்னா, நம்ம கோவிலுக்கு போகும்போதோ இல்லை கோவிலேருந்து வரும்போதோ சவ ஊர்வலத்தை பார்க்குறோம் அப்படின்னா அது நல்ல சகுனங்க. நிறைய பேருக்கு இந்த ச சந்தேகம் இருக்கும். இந்த மாதிரி சவ ஊர்வலம் வருது, இது அபசகுணமா, இல்லை நம்ம வேண்டுற விஷயம் நடக்காதா அப்படின்னா அப்படியா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கும். இல்லை சவ ஊர்வலத்தை நம்ம பார்த்தாலே அது வந்து நம்மளோட காரியம் வெற்றி அடைய போகுது அப்படின்னு தான் அர்த்தம். இதில் ஏதாவது ஒரு அறிகுறி இருந்தாலும் முருகப்பெருமான் நம்மளோட வேண்டுதலை நிறைவேற்ற போகிறாரு அப்படின்னு தான் அர்த்தம். இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய அறிகுறிகள் முருகப்பெருமான் நீங்கள் கோவிலில் இருக்கும்போதோ இல்லை கோவிலேருந்து வெளியில் வரும்போதோ இல்லை கோவிலுக்கு போகும்போதோ நிறைய அறிகுறி காமிச்சிருப்பாரு. இதில் நான் சொன்னதை தவிர்த்து வேறு ஏதாவது உங்களுக்கு அறிகுறி இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. செப்பிய நாவை செவ்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லா புகழும் முருகப்பெருமான் ஒருவருக்கே. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி உறவுகளே.